ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga gandhi. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் பாட்டியும் எங்கே கிளம்பிட்டோம்னா டவுன் ஹால் போகிறோம். டவுன் ஹால் எதுக்குமா போகிறோம்?
மா செலவு வாங்கிட்டு வரதுக்கு போகிறோம். மிளகு அரைக்க.
பாட்டி வந்து மிளகாத்தூள் அரைச்சி தரேன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து ஆட்டோ வருது. அதுக்கு வந்து சரி போய் எல்லாம் ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்து அரைக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். போயிட்டு அப்படியே வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமானும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. டவுன் ஹால் பர்ச்சேசிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏமா ம் டவுன் ஹால் போய் மிளகாத்தூள் வாங்கிட்டு வரோம். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஆ, அவனை அது போகாத இப்படி.
செம்ம வெயில் அடிக்குது.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக டவுன் ஹால் இருக்கிற ஹோல்சேலுக்கு வந்துட்டோம். நம்ம எப்பயும் பார்த்தீங்கன்னா டேவிட்டில் தான் வாங்குவோம். டேவிட் ராஜேந்திரன் சொல்லிட்டு உங்களுக்கு அந்த கடை தான் தெரியுதா என்னன்னு தெரியல, அங்கே இருக்கு பாருங்க, அங்கே தான் நம்ம வருவோம். ஆனால் சண்டே ஆனால் அந்த கடை லீவான். அதனால் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ ஜெயமீரான்னு சொல்லிட்டு ஒரு மளிகை கடை அங்கே ஹோல்சேல் ஹோல்சேல் தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம அங்கே போக போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த கடையில் தான் வாங்குறோம். ஆனால் நம்ம ரெகுலராக வாங்குற கடை பார்த்தீங்கன்னா இந்த டேவிட் கடையில் தான் வாங்குவோம். கடை இல்லாத காரணத்தினால இப்போ இன்றைக்கி இந்த கடையில் வாங்குறோம். போமா போலாம், முன்னாடி பார்த்து போமா, வண்டி வரும்.
ஏ சாமி, அதெல்லாம் அதெல்லாம்
ஆ
அரை கிலோ வேற.
பச்சை கலர் பருப்பு என்னம்மா? வடை சுடுற பருப்பா?
ஆ, அது அரைக்கிறதுக்கு
பச்சை கலர் பச்சை கலர் பருப்பு
கடலப்பருப்பு எவ்வளோ?
அது வந்து அரை கிலோ கொடுத்துருங்க.
கடலைப்பருப்பு ஒரு அரை கிலோ வேற.
மிளகு அரை கிலோ அரை கிலோ.
மிளகு எவ்வளோ? மிளகு அரை கிலோ வேற.
வெந்தயம் வந்து கால் கிலோ கொடுத்துருங்க.
வெந்தயம் கால் கிலோ வேறக்கா.
பட்டையும் லவங்கமும் சேர்த்து கால் கிலோ கொடுத்துருங்க.
பட்டை ஒரு கால் கிலோ. பட்டை நூறு, கிராம்பு நூறு போட்டுருவோம்.
ஆ நூறு நூறு போட்டுருங்க.
பட்டை நூறு, கிராம்பு நூறு வேற.
அதுக்கப்புறம் வெள்ளை சுண்டல் ஒரு கிலோ போட்டுக்கோங்க.
வெள்ளை சுண்டல் ஒரு கிலோ வேற.
கருப்பு சுண்டல் ஒரு கிலோ.
கருப்பு சுண்டல் ஒரு கிலோ வேற.
துவரம் பருப்பு ஒரு கிலோ போட்டுக்கோங்க.
துவரம் பருப்பு ஒரு கிலோ வேற.
பாசி பருப்பு அரை கிலோ.
பாசி பருப்பு அரை கிலோ வேற.
உளுத்தம் பருப்பு.
உளுந்து வந்து ரெண்டு கிலோ கொடுத்துருங்க.
உளுந்து ரெண்டு கிலோ வேற.
உனக்கு வேற என்ன பருப்புங்க வேணும் சாப்பிட்றதுக்கு? பச்சை பட்டாணி கொடுத்துருங்க. எவ்வளோ பச்சை பட்டாணி கிலோ?
பச்சை பட்டாணி நான் தொண்ணூறு ரூபாய்க்கா
ஒரு கிலோ வாங்கிக்கலாமா? ஒரு கிலோ கொடுத்துருங்க.
ஒரு கிலோ வேற.
எழுதி வைக்காம வேற வந்துட்டோமா. வேற என்ன பருப்புங்க?
சொல்லு, நீ சொல்லு.
வேற ஏதாவது பருப்பு இருந்தா சொல்லுங்க, நான் மறந்து போச்சு. குழம்பு வைக்கிறது காபூல்.
சொல்லுங்க, பில்லு எங்க? பில் சொல்லிட்டு அங்க வாங்கணும்.
அண்ணா இது என்னது?
என்ன போட்டிருக்கு? பெரிய காப்பிள் வெள்ளை சுண்டல்.
ஆ வெள்ளை சுண்டல்.
ஆ, வெள்ளை சுண்டல் நூற்றி எழுபது ரூபா.
வெள்ளை சுண்டல், அப்புறம் கடலை பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு. ஆனா இந்த பச்சை பயிர் போட்டீங்களா?
ஆ, பாருங்க,
எங்க போட்டிருக்காங்க? பாசி பருப்பு ஒரு கிலோ. கதிர் சுண்டல்னா என்னது? கதிர் உருண்டா.
கதிர் உளுந்து, உருட்டு உளுந்து தான்.
பச்சை பட்டாணி போட்டிருக்கீங்க.
ஆ, பச்சை பட்டாணி, அதுக்கு கீழே பச்சை பயிறு இருக்கு பாருங்க.
பச்சை பயிர்
பச்சை பயிறு ஒரு கிலோ.
பா பட்டாணி, சன்ன பட்டாணின்னு போட்டிருக்க. சன்ன பயிர் அதா?
சின்ன பச்சை பயிறு.
அதானா?
எஸ், அதே தான். வேற
ஆசீர்வாதம் மாட்டா, அண்ணாச்சி பூ, பிரியாணி எல்லாம் அவ்வளோதானா?
எல்லாமே ஓகேங்களா?
இங்க எங்கேயும் வாங்கிக்கலாம், போய் வாங்க.
என்ன வாங்கினா?
முந்திரி, பாதாம்.
ராமர் உனக்கு தெரியாதா? ஏ நான் போட்டு போட்டு இல்ல குனியணும்டா.
நம்ம தூக்கிட்டு போகிறதா?
அதுதான்.
போ, தூக்கிட்டு போ. ஏன்டா?
வெயிட் கம்மியாக இருக்குன்னு யோசிக்கிறாரு.
சரி பாப்பா.
ஆ
யாரு பெரிய.
அம்மா எடுத்து என்னென்ன இருக்குன்னு சொல்லுமா பார்க்கலாம்.
மிளகா.
கீழே உட்காந்துக்கா.
ம் மிளகா,
ரெண்டு கிலோ.
பட்டை லவங்கம்,
ம் நம்ம பார்த்தீங்கன்னா மொத்த மல்லிகை ஜாமானும் வாங்கியிருக்கோம். மிளகா அரைக்கிறதுக்கு மட்டும் இல்லை.
மிளகு.
ம்
இது எதுக்கு வாங்கின?
பிரியாணியெல்லாம்.
ஐயா, இது ஆளாய கொத்தமல்லி ஒன்றரை கிலோ,
ம் புட்றா மௌலி, நானும் உட்கார்ற வீடியோல. மௌலிங்களா?
கடலைப்பருப்பு கால் கிலோ, அரை கிலோ.
ஆ
இந்தா, இது என்ன?
அது chilli powder, cauliflower chilli powder.
ம் புளி பரவாயில்ல, நல்லா புளிக்கணும்.
இரநூத்தி முப்பது ரூபா ஒரு கிலோ.
ம் அங்கே
இங்கே ஒரு ஆயா இருக்குது. அந்த ஆயா புளியா மரத்துலேருந்தே புளியை பிடுங்கி தரும். அந்த ஆயாவுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்கும்.
ம்
இது அண்ணாச்சி பூமா, சோம்பு,
ம் இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ போடக்கூடாது.
சீரகம். இல்லை பாதி பாதி போட்டேன்னா போதும், பாதி வீட்டுக்கு.
ம்
இது எவ்வளோ நாளைக்கு வருங்கத்தா?
கண்ணு, உனக்கு ஒரு வருஷம் கேரண்டி.
கேரண்டியாக காய.
ஆமாம்,
இது ப அம்மா பாசி பருப்பா?
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பட்டை லவங்கத்தெல்லாம் தனியாக அரைச்சி வச்சுக்கோ.
ஆ
அதுக்கு எடுத்து தனியாக தர செலவெல்லாம் அது போட்டு அரைச்சி அவங்ககிட்ட கொடுத்தோம்னா அரைச்சிக்கலாம், இல்லை நம்ம அரைச்சிக்கலாம்.
சரி, எப்படியோ ஒன்று எதையோ அரைச்சி வச்சு கொடுத்துட்டு போ.
இந்தா வெந்தயம்.
வெந்தயம் எனக்கோசரம் தான் வாங்கினேன். ஆ ஒன்றா எனக்கு தான் சூடு அதிகமாகிடும்.
ம் வெந்தயம் சாப்பிடணும் சாமி. மீன் குழம்பெல்லாம் வச்சு
கால் கிலோ வெந்தயம் வாங்கணுமா?
ஏன் சாமி, மீன் குழம்பு வச்சு வெந்தயம் போட மாட்டியா?
போடுறேன். ஆசீர்வாத் ஆட்டா. இதெல்லாம் நம்ம எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால்.
இந்தா, அந்த செலவெல்லாம் எடுத்துட்டு இந்த செலவெல்லாம் எடுத்து கஷ்டமாக போட்டு வை. இந்தா.
கருப்பு சுண்டல், துவரம் பருப்பு, இதெல்லாம் ஒரு ஒரு கிலோவாமா வாங்கணும்.
ம் அதெல்லாம் ஆ இதெல்லாம் ஒரு ஒரு கிலோ.
பச்சை பயிர், இன்னும் கொஞ்சம் பருப்பெல்லாம் வீட்டில் இருக்குது.
இந்தா நாட்டு சர்க்கரை
ம் ஒரு கிலோ ஐம்பத்தாறு ரூபாயா
ஒரு கிலோ.
என்ன?
நாட்டு சர்க்கரை
நாட்டு சக்கரை.
ஐநூறு.
அவ்வளோ தாத்தா, அவ்வளோதான் தாத்தா.
என்ன என்ன
ஐயோ அது அரை கிலோ ஐம்பத்தி ரெண்டு ரூபாயா
ம்.
ம் என்ன இத்தனை பாக்கெட் கொடுத்துருக்காங்க?
ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கணும்.
ம்
திரும்ப யார் போய் கடையில் வாங்குறது?
ஆமாம். இந்தா இது பஜ்ஜி மாவு,
பஜ்ஜி போண்டா. நான்லாம் பஜ்ஜி சொல்கிறேன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா சொல்லுவேன். உளுந்து உளுந்துமா உப்பா உளுந்து கீழே உளுந்து.
உப்பு, ம் உளுந்து.
எத்தனை கிலோ வாங்க? ரெண்டு கிலோ தான் வாங்கணுமா?
ஆமாம்,
என்ன?
ரெண்டு கிலோ தான் உளுந்து வாங்கியிருக்க மாட்டேது. எத்தனை கிலோ தாத்தா உளுந்து?
பச்சை பருப்பு
தாத்தா எல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணு தாத்தா. அப்புறம் அங்கே சொல்றதெல்லாம்
செக் பண்ணி பாரு.
இருக்கும். ஏன்னா நம்மளை ஃபாலோ பண்றவங்க தான் இந்த கடை வச்சிருக்காங்க. கடையில வேலை செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் இந்த இந்த பாரு சாமி, இந்தா
அவங்க போனது சொன்னாங்க அவங்க சப்ஸ்கிரைபர்.
இந்த பாரு, இங்கே ஒரு பாக்கெட் இருக்குது.
ஏமாத்தினா வீடியோவில் போட்டுருன்னு தெரியுமில்ல.
உளுந்தா பில்லு இல்லை, பில்லு இல்லையே.
ஆ என்னது இல்லை
உளுந்து
ஏன் சாமி
தாத்தா இருக்குது, இன்னொரு பில் இருக்கு.
ரெண்டு பில்லா?
என்ன இது வந்து சின்ன பாக்கெட்டு கொடுத்துருக்காங்க, சின்ன டப்பாவா?
சின்னது கொடுத்துட்டாங்களா? சரி பரவாயில்ல.
ம் அவ்வளோதான்.
என்ன அங்கே இருக்குது பாரு, இப்போ எடுத்துக்கிட்டா
பில்லு இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ இது என்னத்துக்கு கண்ணு வாங்கினேன்?
என்னது?
இது என்ன இலையை கட்டி கொடுத்துட்டாங்க அவங்க பாட்டுக்கு.
வெய்ய வெய் வெய் வெய்.
இலையை அவங்க போட்டு கட்டி கொடுத்து என்னமோ பேசுறாங்க.
அவங்க ம- மல்லி வேறு போட்டிருப்பாங்க.
ஆ
இந்த நாட்டு மல்லின்னு சொன்னாட்டி ஓ நாட்டு மல்லி அப்படிங்கிறாங்க.
புரியுதே போறேன். இது என்னது ஜவ்வரிசியா? சர்க்கரை, சை வெள்ளை சர்க்கரை. திரும்ப இதே மாதிரி கட்டி வைக்கணும்.
இன்னும்
கட்டி வைக்கணுமா?
அந்த பாக்ஸ் எல்லாம் அன்பாக்சிங்.
இந்த இது அவளுக்கு
அத அப்படி அதான்
இல்லையா
அது
நம்ம பாத்தீங்கன்னா மொத்தமா வீட்டுக்கு தேவையான அத்தனை வாங்கிட்டேன். எங்க மௌலி சொன்னா கடை வைக்க போறீங்க, கடை வைக்கிற மாதிரியே இருக்குது தம்பி. இது ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தடவை போய் கடையில வாங்கினா விலை ஜாஸ்தியாகும்.
தம்பி? பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க தம்பி.
ஆமா, ஒருத்த ஒருத்தவங்க அவங்க குடும்பத்துக்கு தான் நினைக்கிறேன்.
ம்.
பதினஞ்சாயிரத்துக்கு இருக்கிற எல்லா அரிசியிலும் ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு போறாங்க. இருக்கிற எல்லா மசாலாவும்.
அந்த சிவப்பு அரிசியுமா அதெல்லாம் அங்கே இருக்குது.
ம் பரவாயில்லையா?
அப்புறமா பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள் வாங்கினேன். மஞ்சத்தூள் கூட நம்ம வாங்கி அரைச்சிருக்கலாமா இருக்கும். ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தா அரைச்சிருக்கலாம்.
ஆ ஆ
எனக்கு ஞாபகமே வரல. அங்க வந்து ஆயாவை கேட்டா பேத்த பேத்த முழிக்குது. ஆயா என்ன சொல்றதுன்னே தெரியல தாத்தா.
இல்லை சா ஏன் சாமி மஞ்சத்தூளுக்கு மாமி கொண்டாந்து தராது?
மாமியார் தரும் தர வரைக்கும் மஞ்சத்தூள் என்ன பண்றது?
கச்சல.
அதான் தப்பு.
இது பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் கிலோ வாங்கியிருந்தேன். அப்புறம் வெள்ளை ரவை வந்து ஒரு கால் கிலோ. இது ஏதாவது பாயாசம் கீயாசம் வைக்கிறவங்க ஆகும்.
ம்
இது என்ன ரவை? மயில் மார்க்கு கோதுமை ரவை. எங்க வீட்டுக்காரருக்கு, எங்க வீட்டுக்காரருக்கு எங்களுக்கும் தான். அது வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன்.
கண்ணு ஒரு வருஷத்துக்கு ஒன்றும் வாங்க வேண்டியதில்லை.
ஒரு வருஷம் சரி பார்க்கலாம், ஒரு வருஷத்துக்கு வருதா இல்லையான்ட்டு. அப்புறம் வெள்ளை சக்கரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் டாடா சால்ட் ரெண்டு கிலோ. இது வந்து மைதா எத்தனை கிலோ? அரை கிலோ வாங்கியிருக்கேன் இது.
சொல்லிட்டு இது எதுக்குமா நான் ஒரு கிலோ வாங்கினேன்?
நான் சொல்லலையா?
என்னது?
சட்னி அரைச்சிக்கலாமா? டெய்லி அரைச்சி சாப்பிடலாம்.
ஆ, ராஜேஷ் பிஸ்கெட்.
வேர்க்கடலையா?
ஆ சரி, இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க.
இந்தா
பொட்டுக்கடலை சர்க்கரை இந்த க- இதெல்லாம் எங்க வீட்டுல முடிஞ்சு போயிடும்.
இந்தா பிஸ்கெட்.
இவங்க எந்த நேரமும் கிச்சன்ல போய் இதை எடுத்தா சாப்பிட்டா முடிச்சிருவாங்க.
இதுதானே சாமி?
அது பாத்ரூமுக்கு
அப்போ அதே
சரி சரி.
பொட்டுக்கடலை ஒரு கிலோ. அப்புறமா பார்த்தீங்கன்னா இ- இது வந்து வறுத்து கடலை. இது என்ன கடலை தாத்தா?
வேர்க்கடலை.
வேர்க்கடலை வந்து ஒரு கிலோ வாங்கினேன்.
என்ன பச்சை கலர் வேறு, ஒரு இது வேறு ஒரு கிலோ இல்லையா?
ஆ சரி, எல்லாம் சாப்பிடுவாங்கம்மா. அப்புறமா உப்பு வந்து மூணு கிலோ வாங்கினேன், கல்லுப்பு.
ம், இது என்ன?
பாத்திரம் கழுவுற லிக்விடு.
அது தனியாக வை.
இதா வீடியோ காமிக்காய. இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் நூற்றி முப்பது ரூபா இந்த லிக்விடு ஒரு லிட்டரு.
இது பரவாயில்ல சாமி. இந்த ஏன் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
அதுவே ஆ இவ்வளோ பெருசு ஒன்று ஒன்று நூற்றி முப்பது ரூபா.
ஒன்று நூற்றி முப்பது ரூபா பரவாயில்ல, ஒன்று ஒன்று இரநூறுவா.
அது வேற பிராண்டு, இது வேற பிராண்டுமா.
ரைஸில்
ஆ லைசால் தான் நானும் எடுத்தேன். அப்புறம் அவங்க இருந்துட்டு ஆஃபர்ல ஒன்று இருக்குன்னு சொல்லி இது கொடுத்தாங்க.
நைஸாக இல்லை, இது மாதிரி தான்.
சரி பரவாயில்ல, அதுக்கு என்ன எதா இருந்தா.
இந்தா, இதை நான் துணி துவைக்கிறது.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோத்ரேஜ் கம்பெனி வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா.
பவுடர் ஆஃபரா?
தொண்ணூத்தொம்பது ரூபா
தொண்ணூத்தொம்பது ரூபா பரவாயில்ல சாமி.
ஆ
ஒரு லிட்டரு.
ஏ தம்பி, இது ஒன்று வாங்கி வச்சுக்க சாமி.
பவுடர் ஆஃபர்ல நீ வந்து இப்போ பவுடர் கேட்டல, அதனால ஒரு பவுடர் வாங்கிட்டு வந்தேன்.
அதான்
நீ வேற பவுடர் கேட்டானேன்ட்டு
சாமி, இது வாங்கி வச்சுட்டு வச்சுக்கோ
அங்கேயே ரூம்லேயே பவுடர் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. அதுக்குன்னு பவுடர்லாம் தர மாட்டேன்.
சாமி. இது ஒன்று வாங்கி வச்சுனா கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன்னா போதும். நீ அந்த இதெல்லாம் போட வேண்டியதில்லை.
ஏம்மா இது சோப்பு தூளுக்கு லிக்விடுமா?
அதுதான் விற்குதா ஊர்
ஆ
தாய் ஏய்
துடைப்பா.
அட பார்த்தேன், துணி துவைக்கிறது மிஷின் லிக்விட் தான்.
துணி துணி துவைக்கிற ஒரு டாய்லெட் மாதிரியே.
அவனுக்கு சோப்பு தூள் தான் வாங்குவான்.
ஆஹா.
சோப்பு தூள் தான் அவனுக்கு கட்டுப்பாடு. அது இருக்கு பாரு. இது இந்த பேஸ்ட் பேஸ்ட் பேஸ்ட்.
இது என்ன?
அது காலையில என்ன நினைச்சீங்க நீங்க? அதெல்லாம் கருப்பு கலர் இருந்து நீ என்னடா நினைச்ச? பேஸ்ட்னு நினைக்கிறியா?
இந்தா,
சார்கோல் பேஸ்ட்.
இது என்ன?
எதுக்கு இது?
வெள்ளை பல்லு வரணும்ட்டு அப்படின்னு சொல்றாங்க.
இது என்ன? ஹார்பிக்.
ஹார்பிக்கு
ஆர்பிகா அது வந்து ஒரு லிட்டரு தொண்ணூத்தொன்பது ரூபா தான்.
ஹார்பிக். இது
அது சோப்பு, சிந்தால் சோப்பு.
சோப்பு
அது ரெண்டு பாக்ஸ் இருக்கான்னு பாருமா. சிந்தால் சோப்பு
ம் ஒன்று ஒன்று எத்தனை?
ஒரு பாக்ஸ்க்கு நாலு சோப்பு இருக்கும்.
கேரண்டி இருப்ப
சரி பார்த்துட்டேன். அது என்ன பிரிச்சுதான் வந்துருக்குது. அது திறந்தா வந்துடும் தாத்தா.
இந்தா ஒரு சலம்
ரெண்டு ரூபா ஒரு பாக்கெட்.
பூஸ்ட்டு
ரெண்டு ரூபா பூஸ்ட்.
அங்கே எத்தனை எவ்வளோ சொல்கிறாங்க கடையில்?
கடையிலயும் ரெண்டு ரூபா தான். இதெல்லாம் ரெண்டு ரூபா தான்.
இந்தா, இது இந்த பவுட்ரு.
இது தயிர் தயிர் ரெண்டு கிலோ.
தயிர்
இன்னொரு துணி பவுடர் இருக்கும் பாரு, அது வேணா வாங்கிக்கலாம்.
ம்
மௌலி நூறுரூவா தான் அந்த ரெண்டு கிலோவே.
ஆமாம் சாமி. இது ரெண்டு கிலோ நூறுரூவாயா?
ஆ அது ரெண்டு கிலோ இரநூத்தி முப்பது ரூபா.
அப்போ ஒரு கிலோ வந்து நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி பதினஞ்சு ரூபா.
நூற்றி பதினஞ்சு ரூபா.
ஆ
இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி அறுபதா?
இந்தா
இது என்ன
இரநூத்தி அறுபது ரூபா.
ஒன்று ஒன்றா
இது என்ன போடுற
இதுதான் தொண்ணூத்தொம்பது ரூபா தாத்தா ரெண்டு கிலோ.
தம்பி? இது ரெண்டு கிலோ பரவாயில்ல தம்பி.
இது அந்த இந்த கம்பெனி இருக்குல்ல, இந்த பவர் கம்பெனி இருக்குல்ல, பவர் அவனோட தான்.
காட்டு? ஆமாம்,
தொண்ணூத்த
நூ.
ரூபா.
ரெண்டு கிலோ நூறுரூவா.
பரவாயில்ல சாமி, ஒன்று வாங்கியிருக்கலாம்.
அதான் பாரு, அந்த அக்காவுக்கு இது வேணாம் அது மட்டும் கொடுங்கன்னு அந்த அக்கா அப்படியே சைஸா அதை இதையும் பேசி இது கொடுத்துருச்சு.
ஆ அதான் பாரு, இது வேலை அதிகம் சாமி.
சரி ரெண்டையும் கலந்துக்கலாம்.
ம் அப்படி செஞ்சுக்கலாம். இது பரவாயில்ல சாமி, ரெண்டு கிலோ.
இதெல்லாம் இதெல்லாம் வருஷத்துக்கே வரும் எனக்கு இந்த லிக்விட் பாத்ரூம் கழுவுற ஐட்டம் எல்லாம். வேற என்ன?
இது தொ இது தொண்ணூறுரூவா.
நூறுரூவா.
அட இன்னொரு பாக்கெட் வாங்கியிருக்கலாம்.
நூறுரூவா சொல்லியிருந்தா வாங்கிருக்கலாம். சரி திரும்ப போகலான்னா வாங்கிக்கலாம் விடு. இப்ப என்ன? அப்புறம் பிஸ்கெட் பாக்கெட்.
ம் இந்தா.
எங்க இன்னொரு பிஸ்கெட் பாக்கெட்டா? ஆ இதை டீயில தொட்டு திம்பாங்கல்ல,
ஆ அவ்வளோதான். ஆ இப்போ எது இதெல்லாம் எடுத்து வச்சிடலாமா?
அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு வந்த ஜாமானம்.
இந்தா இங்கே பாரு இது.
அது எவ்வளோ பில்லு?
பில்லெல்லாம் ஏகப்பட்டதாயிருச்சு. இது எங்க வாங்கின பில்லு?
இந்தா இவங்க கொடுத்தாங்க.
இது ரெண்டாயிரத்தி அறநூறுவா.
இது வந்து
இது மட்டும் ரெண்டாயிரத்தி அறநூறுவா தாத்தா. பாத்ரூமுக்கு குளிக்கிற சோப்பு அதெல்லாம் பரவாயில்ல தான்
ஏன் உளுந்து இருக்குன்னு சொல்ல பில்லு இல்லை, உளுந்து இல்லை.
இருக்கும். இன்னொரு பில்லு எங்கம்மா? அந்த மாதிரி சின்ன பில்லு ஒன்று கொடுத்தோம்ல, ரெண்டு பில்லு இல்ல,
இதுதான் கொடுத்தாங்க.
இல்லை இல்லை,
அதுக்கு இன்னொரு பில்லு இருக்கும் தாத்தா. அந்த பில்லு தரலையே இருக்குது.
அது ஒன்று தான் கொடுத்தாங்க.
இந்த பாக்கெட்டு
இந்த கவர் தான் இங்க இருக்கு பாரு.
அதான் அதில் இருக்கும்.
அது எவ்வளோ?
அது இது வந்து இதுல இருக்கு தாத்தா உளுந்து, நிலக்கடலை, பொட்டுக்கடலை, கடலை பருப்பு, டாட்டா, அஸ்கா, குட்கா.
ம் சாமி இது எது தேவை அது மட்டும் எடுத்து வச்சுக்கோ.
அது
தாத்தா ஐநூத்தி எண்பத்தி நாலு ரூபா இந்த பில்லு.
இது மூவாயிரத்தி இரநூறு,
எவ்வளோ ஆச்சு?
ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு.
எனக்கு கணக்கு வராது.
ஆ
ஆ ஐநூத்தி எண்பத்தி நாலு,
மூவாயிரத்தி
அறுநூற்றி ஏடா மூவாயிரத்தி எட்நூறு.
மூவாயிரத்தி எட்நூறுவா. இது ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறுவா,
மூவாயிரத்தி எட்நூறு, ஐயாயிரத்தி எட்நூறு, ஆறாயிரத்தி நானூறுரூவா.
ம் ஒரு வருஷத்துக்கு.
ஆறாயிரத்தி நானூறுரூவா. மொத்தமா ஆறாயிரத்தி நானூறுவா. இன்னும் நம்ம என்ன வாங்கணும்னா அரிசி எல்லாம் வாங்கணும். அதெல்லாம் வீட்டுல அரிசி இருக்கு, அதனால இப்ப எதுவும் வாங்க தேவையில்ல.
இப்போ எது வேணுமோ அது மட்டும் வச்சுட்டு
என் கணக்குப்படி இது ஒரு ஆறு மாசத்துக்கு வருங்கிறேன். எங்க பாட்டி ஒரு வருஷத்துக்கே வரும்னு சொல்றாங்க.
ஏன் ஆறு மாதத்துக்கு தின்னுட்டா எப்படி?
ஆறு மாதம் போதும்.
என்னடா ஆறு மாசம் திங்க கூடாது, அப்ப வச்சு வச்சு ஒரு வருஷத்துக்கு.
ஏன் சாமி இந்த ஆறு மாதம் திங்க முடியுமா?
இதை இப்ப எடுத்து வச்சோம்னா ஒரு மணி நேரத்துல பொட்டுக்கடலை இதை முடிச்சிடும். ஆறு மாசத்துல தேவை.
சாமி இப்போ பிஸ்கெட்டெல்லாம் வச்சுட்டா எது எது தேவையோ அது மட்டும் வச்சுக்கோ.
பிஸ்கெட்ல வெளியே வைமா. இல்ல நீ இப்ப எல்லாத்தையும் உள்ள எடுத்து வைய.
ஆ
திரும்ப அந்த அங்க இருக்குது பாரு, அந்த பொருள் எல்லாம் அன்பாக்சிங் போடணும்.
ஆ ஆ சரி எல்லாம் இதில் வைக்கிறேன்.
மீஷோல வாங்கியிருக்கேன். கிச்சனுக்கு டப்பா புது டப்பா வாங்கியிருக்கேன் தாத்தா, அதுலதான் இதெல்லாம் அடுக்கணும்.
ஓகே, விறகு போடுற விக்கெட் வெளியே
ம் இப்ப நீ மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கான ஜாமானை மட்டும் வெளியே எடுத்துரு.
ஆ
சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ பாத்தீங்கன்னா எங்க பாட்டி வந்து மிளகாத்தூள் அரைப்பது எப்படி அது வந்து சொல்லி தருவாங்க.
ம் இது போகும்போது ஒரு ரெண்டு பால் பாக்கெட் போடுறேன்.
அது அடுத்த வீடியோல பாருங்க, சரிங்களா? ஏமா டாட்டா சொல்லுமா?
பாய்.
பாய். ஆயா பாய் பாத்தியா? பாய்.
படுக்க போடக்கூடாது. அவங்க நிறுத்தி வைக்க சொன்னாங்க.
நீ நீ படுக்க வச்சா ஊத்திருமா தாத்தா?
நிறுத்தி தான் இப்படி வைக்க சொன்னாங்க. இந்த சோப்பெல்லாம் இங்கே இதில் வச்சிடலாமா?
எல்லாத்தையும் உள்ள வைமா நீ தூக்கி. முதல்ல இங்க இருக்கிற ஜாமானத்துல எடுத்து உள்ள வை.
அது நிறுத்தி ம்.
நான் கொத்தமல்லி கொத்தமல்லி புளி.
மிளகா தூள் அரைக்கிற ஐட்டம் மட்டும் எடுத்து வச்சிங்கன்னா போதும். இந்த இதெல்லாம் வச்சிரு, அது பாத்ரூம் ஸ்மெல் வாசனை திரவம்.
இது என்ன? இது இது வச்சிடறேன்.
ம் நான் இந்த லிக்விட் எடுத்துக்கணும்.
ஆ, இது எடுத்து வச்சுட்டா
ம் போடு போடு.
அதெல்லாம் இப்போ தேவைப்படாதுமா, எல்லாம் இப்போ இருக்குது.
சரி. அப்படி இரு அப்படின்னா.
இன்னொரு பத்து நாளைக்கு வரும். எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் எடுத்துக்கலாம்ல தாத்தா.
ஆ ஆ, இது இருக்கட்டும், இது இருக்கட்டும்.
அது இருக்கு.
இருக்கட்டுங்கிறதப்ப அந்த இந்த இது சொல்ற மாதிரி இல்லை, யாரோ ஒரு காமெடியில் சொல்லுவாங்களே, இருக்கட்டும் இருக்கட்டும்ன்ட்டு.
ஆ, இது.
அது என்னது?
ஆ,
அம்மா இதை எடுத்து வைமா, இதெல்லாம் இருக்குது அங்கே அரை டப்பா இருக்குது.
சரி சரி. ஓ, நான் என்ன நினச்சிக்கிட்டேன், நல்லா இருக்குது.
ஆ
ஆ மூணு குழம்பு.
நல்லா
அது என்ன பாட்டில்?
ஆ,
இதா இது பவுட்ரு,
ஆ
பவுட்ரு.
ஃபேஸ் வாஷா?
இது வெளியே இருக்கட்டும். பவுட்ரு பவுட்ரு மூஞ்சி கடிக்கிறது.
ஆ சரி.
இது இதெல்லாம் அதில் போடக்கூடாது.
அதெல்லாம் வேற பையில போட்டுக்கலாம். ஆமா, அந்த பிஸ்கெட்டை எடுத்து அதுக்குள்ள போட்டு வச்சிரு.
இதுலேவா?
பிஸ்கெட்லாம் இங்கே இருக்கட்டுமா, வெளியே வச்சிரு.
இது இந்த வாசம் வந்துருக்கு சாமி.
ஆமா ஆமா, அவ்வளோதான். அது மூலையில் தள்ளு.
ம்.
அந்த கவர் போடுற மௌலி, அந்த சாக்கு பொடி பிஸ்கெட் அடியில் வை.
இல்லை, நான் அப்படியே எடுத்து போட்டேன்.
ஆ பிஸ்கெட் மேலேயே வைமா.
அதில் போடு, தூக்கி போடு.
ஆ அதெல்லாம் மட்டும் தூக்கிக்குள்ளே போடு.
போடு போடு போடு. ஓ
இப்போ வந்து மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு மட்டும் இதுல இருக்கிறது எல்லாமே வேணுமா?
ஆ, அதெல்லாம் எடுக்கணுமில்லப்பா.
ம்
எடுத்தெல்லாம் முன்ன போ
பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை வை.
பொட்டுக்கடலை வேணாமா?
வெளியே வைக்கிட்டா ஒட்டுகள் எதுக்கு?
இல்லை பொட்டுக்கடலை இல்லையா?
அப்போ வேணாம்னு எடுத்து உள்ள போட்டுற. பட்டெல்லாம் வை.
பட்டை வைக்கலாம்.
உளுந்து அதெல்லாம் வேணாமா? சரி சரி
முடிஞ்சிடும்.
உளுந்தெல்லாம் போடக்கூடாது சாமி.
சரி, எனக்கு தெரில. இந்த இந்த மசாலா தூக்கிக்குள்ளே போட்டுரு.
ம்.
பொட்டுக்கடலை உள்ள போட்டுரு. பொட்டுக்கடலை வீட்டில் கால் கிலோ இருக்குது, அப்புறம் எடுத்துக்கலாம்.
அப்புறம் என்ன?
இப்போல்லாம் இதை எடுத்து வைக்கணும்னா எவ்வளோ வேலை தெரியுமா?
இந்தா, இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். புளியெல்லாம் இருக்குதா?
ம் புளி இருக்குது, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கிறேன்.
ம், சரி, எடுக்கிறது மட்டும் இப்போ எடுத்துக்கலாம்.
ம்
இந்த பாக்கெட் எடுத்துக்கிறது போடு.
சர்க்கரையெல்லாம் எடுத்து உள்ள போட்டுடலாமா?
தள்ளி விட்டு சொல்லியிருந்தாங்க. சர்க்கரையெல்லாம் இருக்குதா?
ம் வெந்தயம் கூட இருக்குதுமா, பிரித்து வெங்கி வெந்தயமே
ம். அது வந்து போடணுமில்ல அதுக்கு.
பிரித்து காமிச்சிட்டு திரும்ப தூக்கி உள்ள வச்சாச்சு.
ம், அவ்வளோதான். இப்போ அது
வெளியே கிடந்துச்சுன்னா அப்புறம் வெளியவே வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கணும்.
போட்டுக்கியா? போட்டுக்கியா? சரியா?
பிஸ்கட் அப்புறம் எடுத்துக்கோ.
பிஸ்கெட்லாம் அப்படியே மேலே வைமா, பிள்ளைங்க எடுத்து சாப்பிடுவாங்க. பிஸ்கெட் வாங்குறேன் பிஸ்கெட் வாங்குறேன்னு கடைக்கு போயிட்டு தான் தாத்தா ஐஸ்கிரீம் வாங்கி வாங்கி சாப்பிட்டு வராங்க. அதனால தான் ரெண்டு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன்.
ஐஸ்கிரீம் சும்மா போய் தின்ட்டு வரதான். ம்.
பேஸ்ட் கீஸ்ட் எல்லாம் எடுத்து போடுமா, அதெல்லாம் எதுக்கான இந்த பவுடர் டப்பா மட்டும் வெளியே இருக்கட்டும். இன்னொரு பத்து நாள் கழிச்சு இதெல்லாம் எடுத்து வெளியே வச்சா போதும்.
ஆ, அப்புறம் எடுத்துக்கோ. ஆ, அவன் எடுத்துக்கோ.
சரி இப்போ கையோடு நீ இருக்கிறப்ப வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாமா.
குளிச்சாச்சா?